உள்ளம் சிரிக்குமா?
டேய், அவளை விடக்கூடாது.
உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை கூடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வீட்டு குயிலை கூட்டிலிட்டால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா?
ஏய்,
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
அண்ணனு கூப்பிடுறீ, அண்ணனு கூப்பிடுறீ.
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அந்த நினைவை வைத்தானே, இந்த மனிதர்களை
மாலை கட்ட விடல, வாய் மூடு.
ஆண்டாள கம்முனரு.
அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவனது நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவு வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே, இந்த மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகு வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே. அழகை கண்ட மனிதன் என்னை அடிமை கொண்டானே.
அடிமை செய்தானே.
விடாதடா அவளை.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மானிட்டா டேய், மானிட்டா கூப்பிடுறா. அதான் பொண்ணா
டேய் இரு இரு இரு. யார்ராம
என்ன
வந்தீங்க,
மொத்தம் இது உன் சூட்டுக்கு சுத்தமா ஆயிட்டு.
குடும்பத்துல கோட்டா போடுற மாதிரி பூந்தீங்க, குடும்பத்தை சுத்தமா கெடுத்துட்டீங்க.
ஆ செத்து நாசு நாசமாயிட்டோம்.
தப் தப்பு இல்லை.
ஆ
அந்த அம்மாவை போட்டு அடிச்சு குடும்பம் பண்றீங்க, ஏதோ கலகம் பண்ணி அவங்க அண்ணன் அண்ணன் ஏதோ சாராயத்தை ஊத்திட்டீங்க.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் ஏன் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்க?
நாங்கள் மூடு வந்தால் மாற்றி மாற்றி அடிச்சுப்போம்.
மூடு வந்தா வாடாடே போட்டா, வாடா. மூடு வந்தா மூணு வேளை சோறு வேணும். மாசம் முழுக்க தோன்ற பட்டுதான் கண்டுதான் ஜில்லுன்னு இருக்கு. அப்படியே ஜில்லுன்னு தானே இருக்குது.
ஏன் சொல்ற கம்மி கம்மி தான் உட்காருங்க.
வாயை மூடிக்கிட்டு
ஏன் தேவையா வாயில கோல விடுறா?
தோல் வாயுமே தானே கிடக்குறேன்.
போடுவா.
சூத்து கீச்சிரு, நான் பயப்படாத நீ.
வாய மூடுறியா? வாய மூடுறி, வாய மூடுறி. மானகட்டு கேள்வி அப்ப வாய மூடுறியே. அண்ணி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா. வாடா டேய் பட்டா வாடா. ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா. அண்ணன் பொண்டாட்டிடியே, அண்ணன் பொண்டாட்டி.
காதரா
ஒழுங்கா அந்த அங்கையா சக்காத்தி கேக்குறான்.
ஒழுங்கா ஆ
வீட்டுல இருக்கிற என் சக்காத்தி கேக்கு கம்முந்தா
அது மட்டும் அந்த பின்னாடி இருக்கிற ஆயா கேக்குது பாரு, உன்னை என்ன கேக்குது தெரியுமா?
என்னடா கேட்டு சொல்லி?
அந்த அப்பாவி பொண்ணை போட்டு அடிக்கிறாள், அவன் மூஞ்ச பாரு.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ, எங்க என் சக்காத்தி இருக்கிறது அது? அடிய மாடு கட்டியா சக்காத்தி எந்த சக்காத்தி கேட்டு அந்த அக்கா கேட்சியா?
அதை ஏன் நின்னுச்சு அந்த அக்கா தான். ஆ எல்லாம் யாரால? எல்லாம் யாரால?
யாரால?
இதோ இவனால.
இந்த தேவடியால. யார பார்த்து கூ பண்ற?
ஏய் ஏய் பிரபு, ஏய் பிரபு
அம்மா கோபுரண்டி, சுத்தமான குப்பை மேடு நீ, பிறந்தோக்கு நாய் நீ. இப்ப மொத்த நகையும் அவுத்து கொடுத்துருப்போம்.
உன்னிடத்தில் நான் கொடுக்க வேண்டுமா?
ஆ
என்ன எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்தது நான் ஏன் உங்ககிட்ட கொடுக்கணும்?
யார் அப்பா அம்மா சம்பாரிச்சது?
எங்க அப்பா அம்மா சம்பாதிச்சது இதெல்லாம் சம்பாதிச்சது
உங்க அப்பா அம்மா வயசாங்களா? களை வெட்டினாங்களா?
கேள்றா
அண்டை வெட்டினாங்களாடி?
ஓ என்ன கேக்குற?
கேளு வந்து ஏண்டா அங்க பின்னாடி என்ன போற?
அப்பா அம்மா சம்பாரிச்சுதான் இவங்க அப்பா அம்மாவை தூக்கி வச்சுக்கிட்டு கடையில போய் நடு நட்டு பாருங்க போல முந்தாணி.
ஆ எல்லாம் நம்ம முந்தானி கஷ்டம். நம்ம எந்த முழுதோப்பு போயிருப்போம், எந்த புளியாந்தோப்பு போயிருப்போம், நம்ம கஷ்டப்பட்டது.
டேய், நம்ம கஷ்டம் கிடையாதுடா, என் வீட்டுக்காரர் எல்லாம் இப்படி வாடிய என்னை பார்த்து
ஆ ஆ அவர் மட்டும்தான்.
தரண்டி பாவி, தரண்டி பாவி, தரண்டி பாவி, எல்லாம் தந்துரு.
நாடோடி நாடோடிய எந்த காட்சிய கவுத்து
அடி பாவி,
வா வா வா.
அப்படியே அப்படி குத்திரும். அப்படியே சக்கல்.
தக்காளி கைட்டு கைட்டு மொத்தத்து கை.
காதல் வந்த நாய் முதலா என்னை நானே மறந்து விட்டேன்.
ஏய், கூடாது, எல்லாத்தையும் கொடுத்துட்டு போடும்.
காதல் வந்த நாள் முதலா என்னடா நீ மறந்து விட்டே.
உனது விருப்பம் தெரியாமே மனசு நானே பறி கொடுத்தேன். சிந்தை கெட்டு போனது சித்தோடல் நோகுது,
சிந்தை கெட்டி போனது செத்தும் உடல் நோகுது.
சிந்தை கெட்டு போனது சித்தோடல் நோகுது. அளவந்து அடிக்குதடி, ஏதேனோ துடிக்குதடி. பூவானே என் மனசு புண்ணாகி போனதடி, புண்ணாகி
நாகி போனதடி. எட்டு மடிப்பு சேலே இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை.
மறந்து விட்டேன்.
காதல் வந்த நாள் முதலா என்னை நானே மறந்து விட்டேன்.
உனது விருப்பம் தெரியாமே மனசை நானே பறிகொடுத்தேன். சிந்தை கெட்டு போனது,
சிந்தை கட்டி போனது செத்தும் உடல் நோகுது.
சிந்தை கெட்டு போனது, சித்தோடு நோகுது. ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது கொண்டு வழக்கு, ஏத்தாது குத்து விளக்கு, சுட்டாக்கா யார் பொறுப்பு?
சுட்ட காயார் பொறுப்பு.
ஏய், அவுத்து குடிடி. எப்படியா துட்டு
எட்டு மடிப்பு சேலை இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை பட்டம் கொடுத்தது எனக்கு,
அவங்க மாமா.
பாதியில் நிற்கிறதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, பாதியில் நிற்கிறதே வழக்கு. காதல் பாதியில் நிற்கிறதே வழக்கு.
அடி பாவி, நீ கேட்ட மாதிரி அனைத்து பொன் பொருளையும் கொடுத்து விட்டேன். இந்த இடத்தை விட்டு போயிடுடி, இந்த இடத்தை விட்டு போயிடுடி பாவி.
என்னது? டேய், சொல்றது கேட்டியா?
என்ன
இதை எடுத்து விட்டு போயிடுறி. ஏன்டா நம்ம எதுக்கு வந்தோம்?
மாயா மாயா
என்னடா
ஏன்டா காரி முஞ்ச பசங்களா?
அது மாரி நம்மள காரி முயிறாங்க.
ஏய்,
ஓ
முயிராளுங்க அவளுங்க,
அங்க எங்கடா இப்ப காரி முஞ்சி கிடக்குதுன்னா இங்க வந்து ஏன் காரி முஞ்சி கிடக்குறீங்க?
அது மாரி காரி முயிறாங்க அந்த ஊர் மக்கள்.
முயிராளுடா அவளுங்க.
அம்மா மூஞ்சி எப்படி இருக்குது பாரு. டேய் டேய் டேய், எப்படி இருக்குது?
அம்மா மூஞ்சி எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது?
அப்படியே கிளி கொஞ்சது, நாய் நக்குது.
நாயே நான் ஏய் ஏன்டா? ஏய் இங்க பாருடி, நாங்க ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம் தெரியாம இவ்வளவு கேவலமா எங்களை பேசுனேன். செவிலியான்றதும் நாடோடின்றதும் ஆட்டுக்காரின்றதும் எம்மா கேவலமா பேசிருப்பா, எம்மா கேவலமா பேசிருப்பா.
ஆமா எல்லாம் யாரு?
டேய், இவ கட்டிக்கிற துணியா இருக்கிய ஏன் வீட்டுக்காரந்திர ஏன் அப்படியா இருந்து அது அவுத்து அவளை தெரு தெருவா தெத்து அவளை
ஓ ஆ யார்? ஆமாமா ஆமா.
இங்க பாரு,
என்ன சொல்ல?
அவுத்து
அவங்க வீட்டுக்காரு நாட்டுல கஷ்டாரு கஷ்டப்பட்டாரு.
நாட்டுல ஆமா அம்மா கஷ்டப்பட்டுச்சு.
அவங்க வீட்டுக்காருக்கு அம்மா கஷ்டப்பட்டுச்சு.
முந்தாணி முந்தாணி போட்டு கஷ்டப்பட்டு
அதனால யார் சொத்து அது? யார் சொத்து?
யார் சொன்னா?
அம்மா சொத்துடா, அம்மா சொத்து.
நம்ம சொத்து என்ன பண்ணா என்ன பண்ணா?
டேய், இவளை துணி அவுத்துட்டேன் தெருவுல ஓட ஓட தெத்துனா.
ஓ ஆ ஓ உங்க அம்மா எப்படியா கராத்தா கராத்தா மாஸ்டர் எப்படி அடிக்குது பாரு.
ஏண்டா?
ம், கரும கருமம் ஒரே மூத்திர கவுளு.
ஏய் ஐயா, மொக்கா எந்த கடையில் அரிசி வாங்குறா?
ஓ ஏன்
இல்லை நான் கூட வாங்கி முடியலான்னு பாரு ரோட்ல.
ஏங்க அவன் அரிசி தின்ன மாட்டான்.
ஆ ஏய்
ஒன்லி பீ பீச்சா பீச்சா பீச்சா.
தரித்திரம் முடிச்சவனே,
டேய்,
மூணு பாட்டு வந்து
இந்த தேவடியா படி அவங்க சொன்ன என்னடா
ஏமா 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 திரும்ப திரும்ப சூத்திர மண்ணு ஓட்டி.
மண்ணு ஓட்டல.
ஆ
தூங்காத கூட மூணு ஒட்டை. ஏய் ஏய், இங்க வாடி, இங்க
வா இங்க, வா இங்க, சூத்து இங்க. ஆ
பாப்பா மாதிரி
பாப்பா
ஏய் போடி இப்படியே போடி. துணி ஆக சொன்ன அவன் துணி ஆகுத்து போனோம் சிரிக்கிற.
நாத்தனாரை எப்படி வச்சிருக்கணும்னு இவகிட்ட பார்த்து கத்துக்குங்க. நல்லா குடும்ப குப்பு குப்புன்னு இருக்கும்.
ஏண்டா
வேணா சொல்லுங்க, ஒரு நாலு நாளைக்கு உங்க வீட்டுக்கு அமுச்சு விடுறேன்.
கத்துக்கங்கடியே, நாத்தனார் இப்படிலாம் அடிச்சு உதச்சு அடுக்கமா வச்சிருந்தாதான் நம்ம குடும்பத்துல முன்னுக்கு வர முடியும்.
ஆ
இல்லன்னு வச்சுக்க இவன் நம்மளுக்கு வேலை காமிச்சிட்டு போடுவா.
நீ ஏன்டா வாயில ஊந்த கிடக்குற கம்மு தாயிரா.
அவளுக்கு நாத்தனார் கொடுமை கிடையாதுடா.
ஆ
கத்துக்கோங்க, அவளை பார்த்து கத்துக்கோங்க, உருப்பிட்டுருவீங்க. மானகட்டியா சக சிரிச்சு கிடக்குறா.
வேற அவ அப்புறம் வேறத்த பண்ணி மாரி கத்துவா, கம்னு இருங்கோ.
இனிமேட்டு இந்த நாட்டுல இருக்க கூடாது. எந்த நாவல என்ன தேவடியா தாசின்னு சொன்னியா இந்த நாட்டுல உனக்கு இடம் கிடையாது, இந்த நாடு முழுவதும் கிடையாது. எங்கனா போய் பிச்சை எடுத்து தோணணும். எடுத்து வராது டேய், எடுத்துட்டு வராத. ஏண்டா இதையா வேண்டாம், இதையா நான் கொடுக்கணும்?
ஓ ஓ ஓ இதியா?
ஏன் இது என் கையால கொடுத்தா அம்மா ராசி எப்படிப்பட்ட ராசி?
ஆ ஆமாம்மா, உன் கையால கொடுக்காதே, உன் கையால கொடுக்காதே, உன் சூத்தால கொடு.
ஏண்டா என் கையால கொடுத்த உடம்ப கட்ட.
வச்சுட்டு குடுமா.
ஏண்டா இது என் கையால கொடுத்தேன்னு வச்சுக்க, ஏன் அதிர்ஷ்டம் அவளுக்கு போய் ஒட்டிக்கும்.
ஓ ஆ போயிடும்.
அதனால என் கால்ல நீ மாட்டு அப்படின்னு நான் தூக்கி கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ ஏம்மா ஏம்மா உள்ள ஜெட்டி போட்டுக்கிறியா?
ஆஹ்
சரி.
ஏய் குணத்தை நீ
பாவி, இப்பேற்பட்ட பாவத்தை செய்கின்றாயே, பாவத்திற்கு நிச்சயமா ஒரு நாள் நீ அனுபவிப்ப.
நீ இவ ஊ- பத்தினி, இவ இவ சாபம் விட்டவானே அப்படி எனக்கு பழிச்சிரும். நானும் இவ்வளவு மாதிரி
ஏய், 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 அந்த துண்டு துண்டுங்களா? அம்மாக்கு வேற ஓத்து ஓத்து கொட்டுது.
வேர்த்து ஏய் வாடி.
வேர்த்து கொட்டுதுடா பாவி.